ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிங்கமும் புலியும் நேருக்கு நேராக சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஏன் எனக்கே இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த கேள்விக்கு பதில் அந்த விலங்கோட வயது, அதோட அனுபவத்தை பொறுத்தது. இருந்தாலும் ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு புலியும் சிங்கமும் நேருக்கு நேராக சண்டை போட்டால் யார் ஜெயிப்பான்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த கேள்விக்கான விடையை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள ஒப்பீட்டை பார்ப்போம். அடிப்படையில் ஒரு சிங்கத்தை விட ஒரு புலி உடல் அமைப்பை அதிகமான எடை கொண்டது. அதிக ஆக்ரோஷமான ஒரு வலிமையான சிங்கம்னா அது ஆப்பிரிக்க சிங்கம். இந்த ஆப்பிரிக்க சிங்கத்தோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட 250 கிலோவாம். அதே போல உலக புலிகளிலே அதிக எடை கொண்ட பெரிய புலி சைபீரியன் புலி. அதோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட 360 கிலோவாம். இதுல இருந்து தெரியுது சிங்கங்களை விட புலிகள் தான் அதிக எடை கொண்டதுன்னு. ஒரு சிங்கத்தோட முன் பல்லு அதிகபட்சமா 3.2 அங்குலம் வரைக்கும் நீளமா இருக்குமா. அதே இது ஒரு புலியோட முன் பல்லு 3.6 அங்குலம் வரைக்கும் நீளமா இருக்குமா. அதிகபட்சமா 4 அங்குலம் வரைக்கும் நீளமா கூட இருக்குமா. இதுல இருந்து என்ன தெரியுது? பற்களோட நீளத்தை கணக்கும் போது கண்டிப்பா புலி தான் ஜெயிச்சிருக்கு. புலியோட பல்லு தான் நீளமா இருக்கும். ஒரு சிங்கத்தோட கால் கூர்மையான நகங்கள் கிட்டத்தட்ட 3 அங்குலம் நீளம் வரைக்கும் தான் இருக்குமா. அதே இது ஒரு புலியோட கால் கூர் நகங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 அங்குலம் நீளம் வரைக்கும் வளருமா. சரி, அப்படியே அதோட கால் அகலத்தையும் பார்ப்போம். ஒரு சிங்கத்தோட கால் அகலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 அங்குலம் அகலமா இருக்குமா. அதே இது ஒரு புலியோட கால் அகலம் வந்து கிட்டத்தட்ட 6.5 அங்குலம் அகலமா. ஒரு சிங்கம் சண்டை போடும் போது காலை வச்சு அறையும் போது ஒரு சிங்கத்தால் அதிகபட்சமா ஒரு காலை வச்சு தான் அறைய முடியுமா. அதே இது ஒரு புலியால கிட்டத்தட்ட ஒரே சமயத்துல ரெண்டு காலையும் தூக்கி ரெண்டு காலையிலையும் அறைய முடியுமா. ஏன் ஒரு சில சமயம் ஒரு காலை நின்றுக்கிட்டு 3 காலை கூட தாக்குமா. அந்த அளவுக்கு புலி ரொம்ப ஆக்ரோஷமா தாக்குமா. அடுத்து உடல் நீளத்தை பார்ப்போம். ஒரு சிங்கத்தோட அதிகபட்ச உடல் நீளம் 8.9 அடியாம். அதே இது ஒரு புலியோட அதிகபட்ச நீளம் 9.10 அடியாம். இதுலேயும் புலி தான் ஜெயிச்சு. அடுத்து நீச்சல் திறமையை பார்ப்போம். ஒரு சிங்கம் ஒன்றா நம்பர் சோம்பேறியான், அதால் அதிகமாக நீச்சல் அடிக்க முடியாதான். ஆனால் நீச்சலை பொறுத்த வரைக்கும் புலிகள் கில்லாடிக்கலாம். உள் நீச்சல் வெளியில் நீச்சல் எல்லா நீச்சலையும் பிரித்து மேயுமா. பார்வை திறனை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அளவு கொண்டதான. அத்லெட்டிக் பாடி மற்றும் ஃப்ளெக்சிபிலிட்டி பாடியை பொறுத்த வரைக்கும் புலிகளோட பாடி ரொம்ப சிறப்பாக இருக்குமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் புலியை விட ஒரு பெண் சிங்கம் வேகமாக ஓடுமா. அதே நேரத்தில் ஒரு பெண் சிங்கத்தை விட ஒரு பெண் புலி அதிவேகமாக ஓடுமா. ஆக மொத்தத்தில் வேகத்தில் புலிகள் தான் ஜெயிக்கும். அடுத்தது பைட்டிங் ஃபோர்ஸ், அதாவது கடிக்கும் போது கொடுக்குற அழுத்தம். ஒரு சிங்கம் கடிக்கும் போது அதிகபட்சமாக 600 PSI அழுத்தம் வரைக்கும் கடிக்குமா. அதே நேரத்தில் ஒரு புலியோட அதிகபட்ச கடிதிறன் கிட்டத்தட்ட 1000 PSI அளவுக்கு கடிக்குமா. அடுத்து ரெண்டுல யாரு புத்திசாலின்னு பார்ப்போம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா கிரேனியல் வால்யூம் வச்சு கண்டுபிடிக்கலாமா. அதாவது ஒரு ஆய்வுக்குழு நடத்த அறிக்கையில சிங்கங்களை விட புலிகள் தான் அதிக புத்திசாலின்னு நிரூபிச்சிருக்காங்களாம். இப்போ நீங்க கேட்கலாம், என்ன ப்ரோ எல்லாமே புலிகளை பத்தி சொல்றீங்களே, சிங்கங்கள் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையா? கண்டிப்பா இருக்கு. அதுல முதல் இது கர்ஜனை. கர்ஜனையை பொறுத்த வரைக்கும் சிங்கங்களை யாருமே அடிக்க முடியாது. ஒரு சிங்கத்தோட கர்ஜனை 8லேருந்து 10 கிலோமீட்டர் அங்கிட்டு கேட்குமா. அதே இது ஒரு புலியோட கர்ஜனை வெறும் 5 கிலோமீட்டருக்குள்ள தான் கேட்குமா. அது மட்டும் இல்லாமல் சிங்கங்களில் ஒரு சிறப்பான குணம் இருக்கு, அதாவது டீம் ஒர்க். கூட்டு முயற்சியில் சிங்கங்கள் கில்லாடிக்கலாம். ஒரு கடினமான வேட்டையில கூட எவ்வளோ பெரிய மிருகமாக இருந்தாலும் சரி, அது கூட்டமாக சேர்ந்து பயங்கரமாக திட்டம் போட்டு வீழ்த்துமா. ஒரு பெண் சிங்கம் வேட்டையில் இருக்கும்போது அதனால் சமாளிக்க முடியலன்னா கண்டிப்பாக ஆண் சிங்கம் தலையெடுத்து வேட்டையாடுமா. ஒரு நல்லா பயிற்சி அடைந்த ஒரு சிங்கத்தோட கூட்டத்தை வேறு எந்த மிருகத்தாலையும் அடிக்க முடியாதான்.
நீங்கள் கேட்கலாம், ப்ரோ சிங்கம் சிங்கிளாக தானே வரணும். அதெல்லாம் படத்தில் மட்டும்தான், நேரில் எப்பயுமே கூட்டமாக தான் தாக்கும். அந்த டைலாக் உண்மையிலேயே புலிகளுக்கு செட் ஆகும். ஏன்னா புலிகள் பொதுவாகவே கூட்டமாக சேர்ந்து வேட்டையாடாது, சிங்கிளாக தான் வேட்டையாடுமா. இப்போ பார்த்த வரைக்கும் ஒரு சிங்கங்கள் கூட்டமாக சேர்ந்தா ஒரு புலியை கண்டிப்பாக கொன்றும். அதே இது ஒரு சிங்கமும் புலியும் நேருக்கு நேர் சண்டை போட்டுச்சுன்னா கண்டிப்பாக புலி தான் ஜெயிக்கும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக காட்டுக்கு ராஜா புலியாக தான் இருக்கணும். ஆனால் அந்த கூட்டு முயற்சி இல்லாத ஒரே காரணத்தினால தான் சிங்கங்கள் காட்டுக்கு ராஜா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.